பகைவரையும் நேசி. உங்கள் விரோதிகளை நேசியுங்கள், உங்களை இகழ்ந்தவர்களுக்கு நல்லதை செய்யுங்கள். லூக்கா 6:27. இந்த உலகத்தில் நம்மை வேதனைப்படுத்தும், பழிவாங்க நினைக்கும் நபர்களை பார்த்தால் அவர்களிடம் கோபம் வருவது இயல்பு. ஆனால் இயேசு எங்களை வித்தியாசமான வாழ்க்கைக்கு அழைக்கின்றார். அவர் சொல்வது என்னவென்றால், அவர்களைப் போல நீயும் பழிவாங்காதே, அன்பால் பதிலளி என்கிறார். பகைவரை நேசிப்பது பலவீனம் அல்ல, அது உயர்ந்த ஆன்மீக சக்தியே ஆகும். அவர் நம்மை அழைக்கும் பாதை சாந்தி, அமைதி, மன்னிப்பு, கருணை நிறைந்தது. இது அவர்களை மாற்றலாம், ஆனால் முக்கியமாக நம்மையே மாற்றும். பகை மறந்து அன்பு மலரும் அந்த தருணம், அதுதான் உண்மையான வெற்றி.